பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்திற்கான ஒரு மதிப்பெண் வினா விடைகளை பார்ப்போம்.
இங்க போன்ல நீங்க போன்ல அங்க அவர் போன்ல அதான் சரி அவர் போட சொல்லு.
இயற்பியல் பாடத்திலிருந்து பார்க்கலாம்.
சரி, நான்
ஒளியின் திசை வேகம் எவ்வளவு?
பிளாக்
இதற்கான பதில் மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை நொடி. ஒரு கூலும் மின்னூட்டம் என்பது எத்தனை எலக்ட்ரான்களுக்கு சமம்? பதில் ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினெட்டு எலக்ட்ரான்கள். சவுண்ட் மீட்டர் அலகு என்ன? டெசிபல். மின்சாரத்தை கடத்தும் உலோகத்திற்கு ஒரு உதாரணம் கொடு. தாமிரம். லேசரின் விரிவாக்கம் என்ன? Light amplification by stimulated emission of radiation. அடுத்து வேதியியல் பாடத்திலிருந்து பார்ப்போம். பிஹெச் அளவின் வரம்பு என்ன? விடை சைபர் முதல் பதினாலு வரை. ஒரு அமிலத்தின் உதாரணம் கொடு. விடை ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஒரு காரத்தின் உதாரணம் கொடு. விடை சோடியம் ஹைட்ராக்சைடு. ஒரு நடுநிலை கரைசலின் பிஹெச் மதிப்பு என்ன? விடை ஏழு. எலக்ட்ரான்கள் அணுக்களில் எங்கு காணப்படுகிற காணப்படுகின்றன? அணுவின் சுற்றுப்பாதையில். அடுத்து உயிரியல் பாடத்தை ஒரு சில வினா விடைகளை பார்ப்போம். ஒளியின் சேர்க்கையின் போது தாவரங்கள் எதை வெளியிடுகின்றன? ஆக்சிஜன். மனித இதயத்தில் எத்தனை அறைகள் உள்ளன? நான்கு. டிஎன்ஏயின் முழு வடிவம் என்ன? டி ஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலம். மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? தோல். சிறுநீரகத்தின் செயல்பாடு என்ன? விடை உடலில் இருந்து கழிவுகளை வெளியேற்றுவது.
இது ஜெராக்ஸ் வேணுமா எப்படி? இது வேணாலும் காசு வேணுமா?